ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. ஆடி அமாவாசையில் காசியில் இருக்கணுங்கிறதுக்காக காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸில் திருச்சியில் அதிகாலை மூணு மணிக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கிளம்பி நாங்கள் ரயிலில் போயிட்டுருக்குறோம். இந்த ரயில் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக போகக்கூடிய நாக்பூர் இட்டாரசியிலேருந்து ஜபல்பூர் வழியாக போகாமல் மகாராஷ்டிரானுடைய பல்லார்சாவில் இருந்து வலது பக்கமாக திரும்பிடும். இந்த பகுதியானது அடர்ந்த வனப்பகுதி மற்றும் வந்து மலைப்பிரதேசங்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இந்த இரண்டு பகுதியினுடைய எல்லைகளும் மாறி மாறி கலந்து வரக்கூடிய ஒரு பகுதி. ரொம்ப ரம்மியமான பகுதி. ஏற்கனவே சில முறைகள் இந்த பகுதி இந்த பாதை வழியாக நம்ம போயிருக்கிறோம். இப்போ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா மழைக்காலம். அங்கே கடுமையான மழைக்காலம் அப்படிங்கிறதுனால போகக்கூடிய பகுதிகள் எல்லாம் ரம்மியமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. நீங்களே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, எல்லாமே விவசாய பகுதிகள், எல்லாமே நெல் பயிரிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மலை தூறல்கள் விடாமல் தொடர்ந்துகிட்டே இருந்தது நேற்று நைட்ல இருந்து. நான் போனது ஏசி கம்பார்ட்மெண்ட்டு. அதிர்ஷ்டவசமாக நாங்கள் வந்து ஸ்லீப்பரில் தான் போட்டிருந்தோம். ஒரு ஆளுக்கு போடும்போது அவங்களுக்கான இது வந்து டிக்கெட் அப்கிரேட் ஆகி ஏசிக்கு வந்துருச்சு. மற்றவங்க எல்லாம் ஃபேமிலியாக வந்தாலும் அந்த அம்மா ஒரு அம்மா மட்டும் அங்கே வரமாட்டேன்னு சொன்னதுனால டிடிஆர்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள என்னோட சீட்டில் விட்டுட்டு நான் வந்து அந்த ஏசி தனி கம்பார்ட்மெண்ட்டில் தனியாக வந்துட்டு இருந்தேன். அந்த காலையில் தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த காட்சிகள் ரொம்ப ரம்மியமாக இருந்ததுனால அதை படம் பிடிச்சி உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை காட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த போகும்போது பார்த்திங்கன்னா சரியான மழை, அங்கங்கே வனப்பகுதி அப்படிங்கிறதுனால சிற்றோடைகள், இதை பாருங்கள், சிறு சிறு கிராமங்கள் எல்லாம் பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சி அழகாக வந்துட்டு இருந்தது. அதை அப்படியே பார்த்துக்கிட்டு கவிநயத்தோடு பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது சி சிறிய ஓடைகளாக சிற்றோடைகளாக ஆரம்பித்து அது இன்னொன்னோட கலந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கலந்து கலந்து அது பேரோடையாகவும் சிறு நதியாகவும் கடைசியில் வெறும் பெரும் பிரவாகம் இருக்கக்கூடிய பெருவெள்ளம் கொண்ட நதியாகவும் மாறிக்கிட்டே வந்தது. அப்படியே பார்த்ததும் ரொம்ப மனம் ஆனந்தமாக இருந்தது. இந்த யாத்திரைகள், இந்த பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளும் போது இது போன்ற எண்ணங்களை நாம் உருவாக்கிட்டு அந்த இயற்கையை ரசிக்கும் போது தான் உண்மையான ஆனந்தமே கிடைக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் விவசாய பகுதியாக இருந்தாலும் அடர்ந்த வனப்பகுதிகளும் வந்தது. அந்த பகுதிகளில் பள்ளத்தாக்கு நிறையா வந்ததுனால ரயில் ஓரத்தில் இருந்து நான் வீடியோ எடுக்கலை. ரொம்ப அற்புதமான காட்சிகள். இங்கே இப்படி மழை வந்து வெள்ளம் போயிட்டு இருக்கும்போதே என் மனசுக்குள்ளார ஒரு எண்ணம், இந்த காட்டுக்குள்ளார நம்ம இதுக்கு முன்னே போகும்போதெல்லாம் வெறும் காலியாக இருந்த பள்ளத்தாக்குகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பெரிய நதிகளாக ஓடிட்டுருக்குது. அப்படின்னாக்கா நதியாக போயிட்டுருக்கக்கூடிய கங்கையெல்லாம் எந்த அளவுக்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடும், இந்த சிறு சிறு நதிகள்லாம் ஒன்றா சேர்ந்து பெருநதியில் கலக்கும் போது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன். நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா காசியில் போய் இறங்குனதுமே சொன்னாங்க, காசியில் வெள்ளம் அதிகமாக போகுது, குளிக்கவே விட்றாங்களா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன ஆடி அமாவாசையிலையும் அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ஆடி அமாவாசையில் ஆனால் குளிக்க விட்டுட்டாங்க, போட்டிங் மட்டும் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரெண்டாவது இது மட்டும் இல்லை, இன்னும் நான் ரெண்டு நாளில் பெரிய வெள்ளமே வர்றதுனால இன்னும் ஒரு வாரத்துக்கு போட்டிங் எடுக்கிறது சந்தேகம்தான். பெரு வெள்ளம்லாம் வந்ததுன்னா உங்களை குளிக்க விடுறது சந்தேகம்தான் அப்படின்னாங்க. சரி, நம்ம ஆடி அமாவாசையில் கங்கையில் முழுக்கு போட்ட ஒரு புண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மக்களை வந்து கங்கை கரை கூப்பிட்டு போய் குளிக்க வைக்க கூப்பிட்டு போனோம். அந்த காட்சிகள் அடுத்தடுத்து வரும் பாருங்கள். இதுதான் சத்தீஸ்கர் மாநில பகுதிகளில் வரக்கூடியது. இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் நிலக்கரி சுரங்கங்கள் அதிகம், ரெண்டாவது வனப்பகுதிகள் அதிகம். இதன் காரணமாக தான் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் இந்த பகுதியினுடைய மக்கள் வந்து தொழில் வளர்ச்சி இல்லாததுனால அந்த பகுதிக்கு நம்ம தமிழக தென்பகுதிக்கு வந்து வேலைக்கு வந்துடுறாங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற பகுதிகளில் நிறைய வேலைக்கு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வனப்பகுதிகளில் இன்னும் இந்த டாக்கூரிசம் அப்படிங்கக்கூடிய, நம்ம தமிழில் சொல்லப்போனால் ஜமீன்தாரிசம் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் வந்து இன்னும் வந்து சட்டப்பூர்வம் இல்லாமல் மக்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ப பகுதிகளில் பயணம் வர்றது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு சில சமயங்களில் வேலை செஞ்ச இடங்கள்ல அங்கே வேலை செஞ்சவங்களோட பேசும்போது இந்த கிடைச்ச தகவல்கள் இதெல்லாம். ஏன்னாக்கா அவங்கள வந்து நல்ல உடை உடுத்த கூட விட மாட்டாங்க, ஆனால் வீட்டில் வந்து வசதிகள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு தடவை ஒரு வீடியோவில் பேசுவோம். வாங்க, நம்ம காசியை நெருங்கிட்டோம். காசிகளில் போயிட்டு காசியை பா காட்டிட்டு உங்களுக்கு காசியை பற்றி சொல்கிறேன். வணக்கம் காசி. பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு வெள்ளம் போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த போட்டெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் உண்மையான கடைசி போட் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த தான் வந்து உண்மையான படித்துறை இருக்குது. ஆனால் இப்போ வந்து எவ்வளோ தூரம் வெள்ளம் மேலே ஏறி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதுவே வந்து இன்னமும் ஏறி வந்திருக்குது. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் போன வருஷங்கள்லேயே கூட. இந்த சிவப்பு கலர் கட்டடம் தெரியுது பார்த்தீங்களா, இப்போ இந்த படி தெரியுது பார்த்தீங்களா, இது வரைக்கும் வெள்ளம் வந்து நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரிலாம் அதிகமாக வெள்ளம் வந்துருச்சுனாக்கா யாரையும் குளிக்க விட மாட்டாங்க, நிறுத்தி வச்சுறாங்க வெள்ளம் வடிகிற வரைக்கும். இதுதான் வந்து கடைசி பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் இருந்தால் மட்டும்தான் குளிக்க விடுவாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடமே கூட வெள்ளத்தால் நிரம்பி இருந்திருக்குது போன வருஷத்தில். அப்போ வந்து ரொம்பவுமே சிரமம், குளிக்க கூட விட மாட்டாங்க. கயிறு கட்டி இன்னும் அரை கிலோமீட்டர் முன்னாடியே எல்லாரையும் நிறுத்திடுவாங்க, நதி பக்கம் போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் இந்த வருஷம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வெள்ளம் வரல, ஆனால் வந்துட்டு இருக்குது, இன்னும் ரெண்டு நாளில் வந்துரும்னு சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பெரு வெள்ளம் மூழ்கடிக்கிறத நாம் அடுத்து பிரயாகராஜில் பார்க்க போகிறோம். ஏன்னா பிரயாகராஜில் நாங்கள் இருக்கும்போதே வெள்ளம் எங்களை சூழ ஆரம்பிச்சது. அந்த காட்சிகளை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு இந்த காசியினுடைய இந்த நதி பிரவாகத்தை மட்டும் பார்த்துட்டு நாம் முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவை. அடுத்து மற்ற வீடியோக்களில் தொடர்ந்து ஒவ்வொன்றையும் காட்டுறேன். ஏன் அப்படின்னாக்கா நிறைய வீடியோக்கள் வந்து சிறு சிறு வீடியோக்கள் வேணும்னு கேட்டிருக்கீங்க.